பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
திருப்பத்தூர் அடுத்த மாடப்பள்ளியில் கிராம சபா கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் பங்கேற்பு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த மாடப்பள்ளி ஊராட்சியில் கிராம சபா கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாடப்பள்ளி, அம்பேத்கர்புரம், மடவாளம், களரூர், காளித்தியூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் கிராம சபா கூட்டத்தின் சிறப்புகள் குறித்து எடுத்துரைத்தார். பின்னர் கலைஞர் கனவு இல்லம் 30 நபர்களுக்கும், ஊரக குடியிருப்பு பழுது பார்த்தல் ஒரு நபருக்கும் என இந்த கூட்டத்தில் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த கிராம சபா கூட்டத்தில் மாவட்ட ஊரக திட்ட இயக்குநர் உமா மகேஸ்வரி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சுவிதா, ஊராட்சி மன்ற தலைவர் கோமதி கார்த்திகேயன், மாவட்ட கவுன்சிலரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேலூர் மண்டல செயலாளர் ரா. சுபாஷ் சந்திரபோஸ், ஒன்றிய குழு உறுப்பினர் கஸ்தூரி ரகு, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தீபா வெங்கடேசன், ஊராட்சி செயலாளர் அண்ணாமலை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திரன், முன்னாள் கவுன்சிலர் சிவலிங்கம், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சாம்ராஜ், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மயிலா பிரகாஷ் அம்பேத்கர், அபிராமி துரைகிருஷ்ணன், வைத்தீஸ்வரி ராஜ்குமார், வேலு, அஞ்சலிமணி, பிரேமாவதி பாபு, சந்தியா குணசேகரன், ரேவதி ரவிக்குமார், விஜயகுமாரி வெங்கடேசன், ஜெயராமன், நவீன்குமார், மக்கள் நல பணியாளர் கலைச்செல்வி, திருமாவிமல் உள்ளிட்ட சமுதாயம் திறன் பயிற்சி பள்ளி சுய உதவி குழுவினர் வாழை நாரில் செய்யப்பட்ட வீட்டு உபயோகப் பொருட்களை 300 ரூபாய் கொடுத்து வாங்கிய கலெக்டர், பேனா ஸ்டாண்டை இலவசமாக கொடுத்த குழு தலைவி மற்றும் ஏராளமான பொதுமக்கள், சமுதாய பிரதிநிதிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.